Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். யாழில் பாரிய போராட்டம், கலகமடுக்கும் போலீசார் களத்தில். ஆயுதம் தாங்கிய படையினருக்கு ஜனாதிபதி அனுர விசேட உத்தரவு. நாடளாவிய ரீதியில் இன்று போராட்டத்தில் குதிக்கும் தாதியர்கள். மர்மமான முறையில் உயிரிழந்த யுவதி. சமூக ஊடகங்களில் பரவும் வேலைவாய்ப்பு விளம்பரங்கள் பொதுமக்களுக்கு வெளியான அறிவுறுத்தல். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் கலந்துரையாட உள்ள தேர்தல் ஆணைக்குழு. கொழும்பை சேர்ந்த நபர் கம்பஹாவில் சடலமாக மீட்பு. வாகனங்கள் வாங்க முன்பதிவு செய்தவர்களுக்கு மகிழ்ச்சி தகவல். தொடருந்து சாரதிகள் சங்கம் விடுத்துள்ள எச்சரிக்கை. முன்னாள் மத்திய வங்கி ஆளுநர் நாடு கடத்தப்படுவாரா? வெளியானது தகவல். தொடர்பான விரிவான செய்திகள். யாழ்ப்பாணத்தில் இந்திய இழுவை மடி படகுகளின் அத்துமீறலை கண்டித்து போராட்டம் ஒன்று இன்று இடம்பெற்று வருகின்றது. யாழ் மாவட்ட தீவக கடத்தொழிலாளர் சங்கங்களின் ஏற்பாட்டில் குறித்த போராட்டம் இன்று இடம்பெற்று வருகின்றது. தீபக மீனவ அமைப்புகள் சேர்ந்து முன்னெடுத்து வரும் குறித்த போராட்டத்தின் போது யாழ்ப்பாணம் நீரியல் வள திணைக்களத்தில் மனு ஒன்றை கையளித்துவிட்டு இந்திய துணை தூதரகத்தை நோக்கி போராட்டக்காரர்கள் சென்று கொண்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த போராட்டத்தில் யாழ்ப்பாணத்தில் உள்ள பெரும்பாலான கடத்தொழில் சங்கங்களைச் சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான கடத்தொழிலாளர்கள் பங்கு பற்றியுள்ளனர். தாண்டாதே தாண்டாதே எல்லையை தாண்டாதே, அழிக்காதே அழிக்காதே எமது வளங்களை அழிக்காதே, இந்திய அரசே எங்களை வாழவிடு, மீனவர்களின் வயிற்றில் அடிக்காதே போன்ற கோஷங்களை எழுப்பிய நிலை கடத்தொழிலாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். போராட்ட பேரணி இந்திய துணை தூதரகத்தை அடைந்த நிலையில் அங்கு கடும் போலீஸ் பாதுகாப்பும் பலப்படுத்தப்பட்டுள்ளது. போராட்ட களத்தில் கண்ணீர் புகை குண்டுகளுடன் கலகமடுக்கும் போலீசார் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. நாட்டு மக்களிடையே அமைதியை பேணுவதற்கான தேவையை கருத்தில் கொண்டு ஆயுதம் தாங்கிய படையினருக்கு இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விசேட உத்தரவொன்றை பிறப்பித்துள்ளார். ஜனாதிபதியால் பிறப்பிக்கப்பட்ட இந்த உத்தரவை சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன இன்றைய தினம் சபைக்கு அறிவித்துள்ளார். அதன்படி இன்று காலை 9:30 மணியளவில் நாடாளுமன்ற அமர்வு ஆரம்பமானதை தொடர்ந்து சபாநாயகர் இந்த உத்தரவை சபைக்கு அறிவித்திருந்தார். மேலும் பொது பாதுகாப்பு கட்டளை சட்டத்தின் அத்தியாயம் 40 12வது பிரிவின் மூலம் தனக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களின் அடிப்படையில் ஜனாதிபதி இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாடளாவிய ரீதியில் தாதியர் சேவையில் உள்ளவர்கள் போராட்டத்தில் ஈடுபடுவதற்கு தீர்மானித்துள்ளதாக அந்த சங்கத்தின் தலைவர் சமன் ரத்னபிரிய தெரிவித்துள்ளார். குறித்த போராட்டமானது இன்று நண்பகல் 12 மணி முதல் 1 மணி வரை இடம்பெறவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வரவு செலவு திட்டத்தில் தாதியர் சேவைக்கு வழங்கப்படும் கொடுப்பனவுகளை குறைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்தே குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்படவுள்ளது. அத்துடன் பல கோரிக்கைகளை முன்வைத்து நாடளாவிய ரீதியில் அனைத்து வைத்தியசாலைகளுக்கு முன்பாகவும் போராட்டம் இடம்பெறவுள்ளது. மேலும் போராட்டத்தால் வைத்தியசாலை நடவடிக்கைகளுக்கு இடையூறு ஏற்படாது என்று தாதியர் சங்கத்தின் தலைவர் சமன் ரத்னபிரிய தெரிவித்துள்ளார். புத்தளத்தில் வீடொன்றில் யுவதியொருவர் மர்மமான முறையில் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். திடீரென நோய்வாய்ப்பட்ட நிலையில் வைத்தியசாலைக்கு அழைத்து செல்லப்பட்ட போதும் அவர் ஏற்கனவே உயிரிழந்துள்ளதாகவும் வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். கலடிய பகுதியைச் சேர்ந்த 19 வயதான சாமுதி விதர்ஷனா என்ற யுவதியே நேற்று முன்தினம் உயிரிழந்துள்ளார். புத்தளம் ஆனந்தா தேசிய பாடசாலையின் மாணவியான அவர் குருநாகலில் உயர்கல்வி டிப்ளோமா கல்வி பயின்று வந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. வீட்டுக்கு மூத்த பிள்ளையான விதர்ஷனா அன்றைய தினம் இரவு மரக்கறி ரொட்டி உட்கொண்ட நிலையில் உறக்கம் சென்றதாகவும் உறவினர்கள் தெரிவித்தனர். காலையில் மாணவியின் அறைக்கு சென்ற தாய் மகளின் நிலையை கண்டு அதிர்ச்சி அடைந்தார். உடனடியாக மயக்க நிலையில் இருந்த மகளை புத்தளம் ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றனர். எனினும் அவர் ஏற்கனவே உயிரிழந்துள்ளதாகவும் வைத்தியர்கள் தெரிவித்தனர். மாணவியின் திடீர் மரணம் குறித்து புத்தளம் போலீசார் விரிவான விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நீண்டகால நிலையான வேலைவாய்ப்பு வழங்குவதாக கூறி சமூக ஊடகங்கள் மூலம் பகிரப்படும் விளம்பரம் பொய்யானது என்று தொழில் அமைச்சு விசேட அறிவித்தல் ஒன்றை வெளியிட்டுள்ளது. இதுபோன்ற விளம்பரங்களின் ஒரே நோக்கம் தனிப்பட்ட தகவல்கள் மற்றும் வங்கி கணக்கு விவரங்களை திருடுவது என்று தொழில் அமைச்சு தெரிவித்துள்ளது. அத்துடன் இதுபோன்ற போலி விளம்பரங்களால் மக்கள் ஏமாற வேண்டாம் என்றும் தொழில் அமைச்சு தெரிவித்துள்ளது. அண்மைய காலங்களாக நாட்டில் வேலைவாய்ப்பு தொடர்பாக போலி விளம்பரங்கள் அதிகம் பரவி வருகின்றன. இந்நிலையில் இந்த அறிவுறுத்தலை தொழில் அமைச்சு வெளியிட்டுள்ளது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழு கலந்துரையாட உள்ளது. இதற்கான கூட்டம் இன்றைய தினம் காலை இடம்பெறவுள்ளது. எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் மற்றும் அதற்கான ஆணைக்குழுவின் செயற்பாடுகள் குறித்து இன்று கலந்துரையாடப்படும் என்று ஆணைக்குழுவின் மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். தேர்தல் ஆணைக்குழுவின் கலந்துரையாடல் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நடைபெறுகிறது. அதன்படி ஆணைக்குழு அதிகாரிகள் இன்று கூட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. கம்பகா மாவட்டம் கிரிந்திவல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மெத்தேகம பிரதேசத்தில் உள்ள விற்பனை நிலையம் ஒன்றின் அறையிலிருந்து ஆணொருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார் என்று கிரிந்திவல போலீசார் தெரிவித்துள்ளனர். கொழும்பு 15 பிரதேசத்தைச் சேர்ந்த 54 வயதுடைய நபரே நேற்றைய தினம் இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சடலமாக மீட்கப்பட்டவர் குறித்த விற்பனை நிலையத்தில் தனியாக வசித்து வந்துள்ளார் என்று போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சடலம் பூகொடை வைத்தியசாலையின் பிரேத அறையில் உடற்கூற்று பரிசோதனைக்காக வைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பிலான மேலதிக விசாரணைகளையும் கிரிந்திவல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். வாகன இறக்குமதி தடை நீக்கப்பட்டதை அடுத்து ஜப்பானில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் முதல் தொகுதி வாகனங்கள் நாட்டை வந்தடைய உள்ளன. குறித்த வாகனங்கள் இன்று ஹம்பாந்தோட்டை துறைமுகத்தை வந்தடைய உள்ளதாகவும் இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் பிரசாத் மானகே தெரிவித்துள்ளார். ஹம்பாந்தோட்டை துறைமுகத்தை வந்தடையவுள்ள கப்பலில் 300 வாகனங்கள் காணப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். வந்தடையவுள்ள வாகனங்களில் முன்பதிவு செய்தவர்களுக்கு அவற்றை விரைவாக வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். 5 வருடங்களுக்கு பின்னர் ஜப்பானில் இருந்து வாகனங்கள் இறக்குமதி செய்யப்படுவதுடன் தாய்லாந்திலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட கப்ரக வாகனங்கள் தற்போது நாட்டை வந்தடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் 3000க்கும் மேற்பட்ட வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு திட்டமிட்டுள்ளதாகவும் சங்கத்தின் தலைவர் பிரசாத் மானகே தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை தொடருந்து திணைக்களத்தின் சாரதிகளுக்கு அநீதி நேர்ந்தால் சில தொடருந்து பாதைகளின் சேவைகளில் இருந்து விலக்கிக் கொள்ளப் போவதாகவும் குறித்த சங்கம் எச்சரித்துள்ளது. மட்டக்களப்பிலிருந்து கொழும்பு நோக்கி பயணிக்கும் மீனகையா தொடருந்து அண்மையில் கல்லோயா பிரதேசத்தில் காட்டு யானைகள் மீது மோதியதில் 5 யானைகள் பலியாகியிருந்தன. இதனையடுத்து குறித்த தொடருந்து சாரதிக்கு எதிராக விசாரணைகளும் மேற்கொள்ளப்பட உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள தொடருந்து லோகோமோட்டிவ் பொறியியலாளர்கள் சங்கம் அவ்வாறான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டால் ஒரு சில தொடருந்து பாதைகளின் சேவைகளில் இருந்து ஒதுங்கிக் கொள்ளப் போவதாக எச்சரித்துள்ளது. குறிப்பாக காட்டு யானைகள் கூடுதலாக உலவும் மகாவ, கல்லோயா, கல்லோயா திருகோணமலை வரையான தொடருந்து பாதைகளில் தாம் சேவையில் ஈடுபட மாட்டோம் என்று அவர்கள் எச்சரித்துள்ளனர். அத்துடன் யானைகள் மோதலை தடுக்க விஞ்ஞானபூர்வமான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படாத நிலையில் தொடருந்து சாரதிகளை மட்டும் பழி சொல்வது ஏற்புடையது அல்ல என்றும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர்.
நல்லாட்சி அரசாங்கத்தின் கீழ் இடம்பெற்ற மத்திய வங்கி பிணைமுறி மோசடியுடன் தொடர்புடையவர் என குற்றம் சாட்டப்பட்டுள்ள முன்னாள் மத்திய வங்கி ஆளுநர் அர்ஜுன மகேந்திரனை நாடு கடத்துவதற்கான வேண்டுகோளை இலங்கை சட்டமா அதிபர் திணைக்களம் விடுத்திருந்தது. எனினும் சிங்கப்பூரின் சட்டங்களின் கீழ் இலங்கைக்கு அவரை நாடு கடத்த முடியாது என சிங்கப்பூரின் சட்ட அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். லஞ்ச ஊழல் தொடர்பாக விசாரணை செய்யும் ஆணைக்குழு தாக்கல் செய்த வழக்கினை தொடர்ந்து 2025 பிப்ரவரி 25ஆம் தேதி முன்னாள் மத்திய வங்கி ஆளுநர் நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும் என கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. மத்திய வங்கியின் பிணைமுறி மோசடி வழக்கு தொடர்பில் மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநர் அர்ஜுன மகேந்திரனை கைது செய்யுமாறும் கொழும்பு நிரந்தர ட்ரையல் அட் பார் பெஞ்ச் ஏற்கனவே இன்டர்போல் மூலம் பிடியாணை பிறப்பித்துள்ளது. கடந்த வருடம் ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரத்தின் போது அனுரகுமார திசாநாயக்க அர்ஜுன மகேந்திரனை நாட்டுக்கு கொண்டு வருவேன் என்றும் இது தனது முன்னுரிமை எனவும் குறிப்பிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.